Hindi Bigg Bossல இப்போ ஒரு மிகப்பெரிய சர்ச்சையில shruthika அவங்களும் சிக்கியிருக்காங்க. nayanthara அவங்க கேட்டதுனால தான் இப்படி ஒரு வேலையை நடிகைகள் பண்ணாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹிந்தி பிக் பாஸ்ல shruthika அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு ரொம்பவே நல்லா தான் விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு அவங்கள சுத்தி சர்ச்சைகள் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா, மூத்த நடிகையான சில்பா அவங்களுக்கு shruthika ஒரு கடிதம் எழுதினாங்க. அதுல நிறைய கருத்துக்கள் வந்து சர்ச்சையை கிளப்பி இருக்கு. shruthika தான் அந்த கருத்துக்களை எழுதினாங்க அப்படின்னு சில்பா அவங்க கண்டுபிடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தன்னோட நடத்தை குறித்தும் தன்னோட மகள் குறித்தும் shruthika எழுதி இருந்ததா சில்பா அவங்க குற்றம் சாட்டினாங்க. இதுக்காக shruthika அவங்களும் விளக்கமெல்லாம் கொடுத்தாங்க. அதை ஏற்க மறுத்த சில்பா அவங்களும் மற்ற போட்டியாளர்களோடு பேசும்போது கண்ணீர் சிந்தி அழுத வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. கீழ்த்தரமான எண்ணம் கொண்டவர்கள் குறித்து எதுவும் சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இச்சம்பவம் குறித்து ஹிந்தி பிக் பாஸ் ரசிகர்களும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. shruthika அவங்களுக்கு போட்டியாளர்கள் கூடயும் நல்ல நட்பு இருந்துச்சு. எல்லாருமே அவங்கள கொண்டாடிட்டு இருந்தாங்க. சொல்ல போனா பெயரை குறிப்பிடாம சக போட்டியாளர்கள் குறித்து ஒவ்வொரு விஷயங்களும் எழுதணும், அந்த கருத்தை எழுதினவங்க யாருன்னு போட்டியாளரை கண்டுபிடிக்கணும், இந்த மாதிரி வந்து டாஸ்க் கொடுத்திருக்காங்க. இதுல shruthika அவங்க எழுதினதை கண்டுபிடிச்ச சில்பா அவங்க ரொம்பவே வந்து உடைஞ்சு போயிட்டாங்க. அவங்க அழுத வீடியோக்கள் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் அவங்க வந்து இப்ப நிறையவே சொல்லியிருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னு வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, dhanush அவருடைய பிரச்சனையும் nayanthara அவங்களுடைய பிரச்சனையும் எல்லாருக்குமே தெரியும். nayanthara அவங்களுடைய ஆவணப்படம் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில கவனத்தை ஈர்த்திருக்குன்னு சொல்லலாம். nayanthara அவங்களை பத்தி நமக்கு தெரியாத பல விஷயங்களை ரொம்ப மனசு விட்டு அவங்க பேசியிருக்காங்க. அவங்களுடைய காதல் வாழ்க்கை, அழகான அந்த நாட்கள், அது மட்டும் இல்லாம முன்னாடி அவங்க ஏமாந்த விஷயங்கள்ல இருந்து எல்லாத்தையுமே nayanthara அவங்க அதுல உடைச்சு பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில nayanthara அவங்க வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டதுக்கு அப்புறமா dhanush அவருக்கு எதிராதான் நிறைய நடிகைகள் வந்து அந்த போஸ்ட்ல வந்து லைக் எல்லாம் பண்ணிருக்காங்க. dhanush அவர் மேல இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கா என்ன அப்படின்னு எல்லாம் கூட எல்லாரும் யோசிக்க வச்சுது. ஏன்னா நஸ்ரியா அவங்கள இருந்து எல்லாருமே வந்து லைக் பண்ணியிருந்தாங்க அந்த போஸ்டுக்கு. நஸ்ரியா அவங்க, அனுபமா பரமேஸ்வரன் அவங்களும், பார்வதி அவங்க, ஸ்ருதிகாசன் அவங்க, ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க, அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா லட்சுமி அவங்கன்னு நடிகைகள் நிறைய பேர் வந்து அந்த போஸ்ட்ல லைக் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்து நிறைய பேர் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதாகவும் கூட சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்ப dhanush அவரு எல்லாரு கூடயுமே பிரச்சனை தான் பண்ணிருக்காரா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. கடைசியில பார்க்கும்போது nayanthara அவங்க இந்த போஸ்ட பதிவிட்டதுமே nayanthara அவங்களுடைய தரப்புல இருந்து இவங்க கிட்ட எல்லாம் கால் பண்ணி இந்த மாதிரி ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதா ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. அப்ப இவங்களா கால் பண்ணி கேட்டதுனாலதான் அவங்க எல்லாம் இந்த லைக் பண்ணிருக்காங்க, அவங்க எல்லாம் இவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இப்ப இதை பார்த்த ரசிகர்கள், அதுவும் dhanush அவருடைய ரசிகர்கள், நீங்க என்ன பண்ணாலும் dhanush அவர் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாரு, சீக்கிரமா சரியான பதிலடி கொடுப்பாரு அப்படின்னு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.